ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து கடை ஓப்பன் பண்ணுறாங்க, கம்மங்கூழ் கடை. அது பார்த்தீங்கன்னா இப்போ நான் பிறந்தப்ப ஓப்பன் பண்ணியிருந்தாங்க சேலத்தில். ஒரு இருபத்தி மூணு வருஷம் இருக்கும் ஏம்மா அப்போ ஓப்பன் பண்ணது. அப்புறம் இப்போ தான் எங்கள் ஊரில் திறக்கிறாங்க, அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். வீடியோ பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சிவப்பு இந்த சிவப்பு இந்த வாழைப்பழம்.
பாருங்கள், எங்கள் சின்ன ஆள், எங்கள் பெரிய ஆள் ஸ்கூல் போயிட்டான், சின்னவர் வராரு பாருங்க.
இந்த மாதிரி கவர்மெண்ட் ஒரு பழம்,
சீ யாரு?
ஒரு வாழைப்பழம், ஒரு வண்டியில் எடுத்து வைக்கணும்.
ஒன்று வண்டியில் அறுத்து வைக்கணுமா? அப்புறம் வேற என்ன வைக்கணும்?
கற்பூரம் வைக்கணும் கடையில்.
நான் பிறந்தப்ப கா கடை ஆரம்பித்தாங்க, இப்போ இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க.
வண்டியில் வச்சுட்டு வண்டியில் வந்து நீ ஒன்று ரெண்டு. அம்மாட்ட.
இவர் பாருங்க, பழத்தை எடுத்துகிட்டு ஆர நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ம்
அம்மா வண்டியில்
இவங்க தான் என்னோட அக்கா,
பாப்பா பாப்பா வண்டியில்
இவங்க எங்கள் அம்மா, இவங்க தான் என்னோட அம்மா.
ஏம்மா
பாருங்க கடை பாருங்க, இதுதான் கம்மங்கூழ் கடை. இப்போதான் ஓப்பன் பண்ணுறாங்க.
அப்படியே அழுந்த நம்ம ஒரு படம் சாமி கும்பிட்டு வண்டியில் எடுத்து வச்சிடணும். வீட்டில் வைக்கிறதா மேலே வைக்கணும்.
நான் தான் முத முத குடிக்க போகிறேன். எங்கள் அம்மா நான் தான் ராசியான பொண்ணுன்னு சொல்லுவாங்க. வாங்க எல்லாரும் கம்மங்கூழ் குடிக்கலாம். பாருங்க, நாங்கள் வந்து கம்மங்கூழ் குடிக்க போகிறோம். இவர் எங்கள் அண்ணன்,
கட்டை வருதுடா, கலர் வருதுடா வெங்காயம்.
பாருங்க எங்கள் அக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அம்மா வேலையில் இறங்கிட்டாங்க.
வெங்காயம் கட்டை வெங்காயம் ஒரு கட்டை கட்டை எங்கன்னு கேட்டேன்.